ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மான்சூன் டைமில் செப்டம்பர் மந்தில் நாங்கள் ஃபேமிலியோட Chikkamagaluru டூர் போயிருந்தோம். அந்த டூர் விளாக்ஸ் தான் இது. அதில் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்த இந்த பியூட்டிஃபுல் ஃபால்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Chikkamagaluru போகணும்னு நினைக்கிறவங்க சம்மரில் போகிறத விட மான்சூன் டைமில் போகிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நாம் அந்த பியூட்டிஃபுல் க்ரீனிஷையும் அந்த கிளைமேட்டையும் என்ஜாய் பண்ணி ரசிக்க முடியும். இந்த ஹொன்னம்மாதேவி ஃபால்ஸ் வந்து Kemmanagundiயிலிருந்து 25 km தூரத்தில் அமைஞ்சிருக்குது. Baba budan giri dattatreya அந்த டெம்பிள்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. Chikkamagaluru போகிறவங்க எல்லாருமே Baba budan giri temple கண்டிப்பாக போவாங்க. அங்கே 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஃபால்ஸ் நாம மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வரலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு மாணிக்கிய தாரா அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஃபோட்டோகிராஃபி எடுத்துக்க நல்ல ஒரு அழகான பியூட்டிஃபுல் ஃபால்ஸ் இது. தண்ணி செம்ம சில்னஸாக இருந்தது. ஃபால்ஸுக்கு மேலே ஏறி நின்று கீழே உள்ளே இறங்கி நின்று எங்கே வேணால் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கும் அலௌடு உண்டு. ஆனால் தண்ணி செம்ம ஜில்னஸாக இருக்கும், அதனால் நம்மளால் குளிக்க முடியாது. ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கிற ஃபால்ஸில் நிறைய ஸ்டெப்ஸ் போட்டு அடுக்கடுக்காக பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. அதை செம்ம நீட்னஸாகவும் க்ளீன்னஸாகவும் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மற்றபடி இங்கே ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் கடைகள், டீ கடைகள், அப்புறம் ஸ்வெட்டர் இந்த மாதிரி கடைகள் நிறைய இருந்தது. Bread omelette, veg noodles, egg noodles இதெல்லாம் வந்து சூடாக பண்ணி தர்றாங்க. நானும் கூட ரொம்ப நாளாக ஒரு ரெட் கலர் உள்ளன் ஷால் தேடிக்கிட்டு இருந்தேன். அதே ரெட் கலர் எனக்கு இங்கே கிடச்சிது.
हो गया कि दुकान के वहाँ जगह खाली हमारा।
இந்த ஃபால்ஸுக்கு வந்து எதுக்கு மாணிக்கியதாரா அப்படின்னு பேர் வந்ததுன்னா, முத்துக்களை போல் அப்படி மென்மையாக வந்து விழுகுமா இது. இந்த ஃபால்ஸோட இன்னொரு சுவாரஸ்யமான சிறப்பு என்னன்னா, இது வந்து வறட்சியான கோடை காலத்தில் கூட இந்த தண்ணி வந்து வத்துறதில்லை. ரொம்ப வறட்சியான ஆண்டுகளில் கூட வருடந்தோறும் நீர் வற்றாமல் கொட்டும் அருவி இது. ஹொன்னம்மாதேவி ஃபால்ஸ் அல்லது மாணிக்கிய தாரா ஃபால்ஸ் இப்படி ரெண்டு பேரில் எது வேணால் போட்டு நாம் லொக்கேஷன் சர்ச் பண்ணி இந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். Chikkamagaluru போகிறவங்க இந்த ஹொன்னம்மாதேவி ஃபால்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நாம் இதே போன்ற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, thank you.